அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். New creation twenty one point five channel உங்களை மறுபடியும் நான் மீட் பண்ணுறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஆர்டர் வந்திருக்கு. என்னங்க இந்த பொருள் வந்து பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட இருக்கிற பொருள், அதுக்கப்புறமா பக்கத்தில் கொஞ்சம் வாங்கினோம், அது மாதிரி கலெக்ட் பண்ண ஒரு பொருள்.
ம்
ஓகேவா? பொருள் கூட கிடையாது, இது உயிர் உள்ள ஒரு செடி. கரெக்டா?
அதான் உயிருள்ள செடின்னு சொல்லிட்டு அப்புறம் என்ன? ஓ உரு
ஓகே. கற்பூரவள்ளி தான் நம்மக்கிட்ட நம்ம ஃபேமிலியில் நியூ கிரியேஷன் ஃபேமிலியிலேருந்து நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க. அவங்களுக்காக கலெக்ட் பண்ணி நான் வச்சுருக்கேன். இது வந்து அவங்க செ அவங்களுக்கு செடியும் நான் வாங்கி வந்து கொடுக்குறேன். அதனால செடியும் வாங்கியாச்சு. இதுக்கு நமக்கு எல்லாமே பேமெண்ட் பண்ணிட்டாங்க. ஓகேவா? இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் கூட நம்மளால வாங்கி கொடுக்க முடியும். அதுதான் நியூ கிரியேஷன். நல்லா காற்று அடிச்சிட்டு இருக்கு, ஆனாலும் மண்டை பொழக்குது. வெயிலெல்லாம் அடிக்காம இல்லை, பயங்கர வெயில் அடிக்குது. இந்த டெலிவரியை வந்து யார் கொண்டு போறாருன்னா மிஸ்டர் சாம். என்னதுங்க அது? ப்ரோட்டேட்டா?
அம்மா விட்டுருமா, உனக்கு அது வரலண்ணா அது கொலையா கொல்லாதம்மா ப்ளீஸ். உனக்கு அந்த போர்ட்டருங்கிறது வரல, விட்டுடு. ரொம்ப கஷ்டப்படுற நீ அதுக்கு.
அவங்களோட நானே சுறுசுறுப்பாக செய்வேன்.
ஆமாம்மா, நீ ரொம்ப சுறுசுறுப்பு தாங்க, நீ பயங்கர சுறுசுறுப்பு தான்.
இந்த கஷாயத்துக்கு யூஸ் பண்ணலாம். பார்த்தீங்களா, இங்கேயும் கற்பூரவள்ளி இருக்குது, அதை பறிச்சுட்டு இருக்கோம். அதாவது உண்மையே சொல்ல போனால் எனக்கு இந்த செடியே பிடிக்காது. அதை வந்து சிஸ்டர் கேட்கும் போது தான் அதோடைய மகிமை எங்களுக்கு புரிஞ்சிச்சின்னு வச்சுக்கலாம். ஏன்னா எனக்கு அதில் வீட்டில் இருக்கோம், நாங்கள் யூஸே பண்ண மாட்டோம். கேட்கும் போது தான் அதோடைய டிமாண்ட் வந்து எங்களுக்கு அதிகமாக இருந்துச்சு. எங்கே வாங்குறது எங்கே எடுக்கிறதுனே எங்களுக்கு தெரியாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறமா கிடச்சிச்சு கற்பூரவள்ளி. நாங்களே இப்போ வீட்டில் வந்து வச்சுருக்குறோம்.
நம்ம வீட்டில் இருக்கிறது பத்தலை, இன்னும் ரெண்டு மூணு இடத்துல கலெக்ட் பண்ணியிருக்கோம்.
பத்தலை கலெக்ட் பண்ணியிருக்கோம், வாங்கியிருக்கோம். சரி, சிஸ்டர் கேட்டோடனே நம்பிக்கை வந்துச்சு. ஓகே, இந்த கற்பூரவள்ளி யூஸ் ஆகும், யாருக்குனாலும் நம்ம கொடுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு முடிவுக்கு வந்தாச்சு. வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் கேகே நகராங்க, கேகே நகரில் இருக்காங்க. சாம் பே கொடுப்பாங்க, சாம் தான் கொண்டு போகிறாங்க. ஏன்னா நான் வந்து கொரியர் பாயா சாமை தான் நியமித்து வச்சுருக்கேன். என்னங்க இந்த சின்ன வீடியோவை ஏன் உங்களுக்கு இதை ஷேர் பண்ணுறேன்னா, ஏன்னா எங்களுக்கு அவ்வளோ ஹாப்பினஸ், அவ்வளோ சந்தோஷம். நான் நினச்சேன் நம்மக்கிட்ட ஒரு பேக் வருமா அப்படின்ட்டு டவுட்டாக இருந்துச்சு. தாராளமாகவே நல்லா அதிகமாகவே இருக்குது கற்பூரவள்ளி. இதுதான் எங்ககிட்ட இருந்த செடி ஃபேவரட்.
அதாவது இது மட்டும் தான் எங்களுக்கு. மீதியெல்லாம் கொஞ்சம்லாம் வந்து வெளியே வந்து கொஞ்சம் பைசா கொடுக்கல உங்களுக்கு. ஆனால் அதுக்கு பதிலாக சில வேலைகள்லாம் செஞ்சு வாங்கி வச்சு அட்ஜஸ்ட்மெண்ட்டு தான்.
மார்னிங் போய் கொடுத்தா ரொம்ப வாடிடும், அடிக்கிற வெயிலில். அதனால ஈவினிங் வந்து கிளம்புறாரு சார், அப்போ தான் கொஞ்சம் தாங்கும். வந்து ஓமச்செடி சொல்லுவாங்க. அவங்க வந்து இலை மட்டும் தான் கேட்டாங்க சிஸ்டர். நான் என்ன சொன்னேன்னா, தொட்டியும் நான் உங்களுக்கு செடியே தரேன், நீங்கள் அதை வச்சு யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டேன் நான். அதனால் நம்மக்கிட்ட இருக்கிற செடி வந்து கொடுக்குறோம். கார்டனில் போய் பார்த்தோம், கற்பூரவள்ளி செடி வந்து
எழுபது ரூபா அந்த சின்ன ஏதோ இதுமாதிரி கவரில் இருக்கிறது எழுபது ரூபா.
ஆமாம் ஆமாம் கவரில் தான் இருக்குது, நல்லாவே இல்லை. சரி நம்ம சப்ஸ்கிரைபருக்கு நம்ம செஞ்சாகணும்ல, அது எங்கள் லவ். அதனால் அந்த செடி வந்து நான் என்ன பண்ணிட்டேன்னா, எங்கள் வீட்டில் நல்லா பெருசாகவே வளர்ந்துருக்கு, அதையே கொடுத்துடலான்னு முடிவு பண்ணி எடுத்து வச்சுட்டேன். சின்ன கவரில் நாலஞ்சு இலை தான் இருக்குது, அதுவே விலை அதிகமாக சொல்கிறாங்க. ப்ளஸ் வந்து கற்பூரவள்ளி எங்கேயுமே நான் போகிற கார்டன்லாம் எனக்கு கிடைக்கல. அதனால சரி நான் வெளில தான் வாங்கி தரேன்னேன். அப்புறமா நம்ம வீட்டிலே பதியம் போட்டு வச்சுக்கோல, அதை எடுத்து வச்சுப்போம். நமக்கு இது ஒன்று போதும், அதை வச்சு நம்ம பண்ணிக்கலாம். அது மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது செடி வேணும், உங்களுக்கு ஏதாவது வாங்கி தரணும், முக்கியமான பிளான்ட் எல்லாம் வேணும்னா, ஏன்னா மாதாவரத்தில் வந்து நிறைய வந்து கார்டன் இருக்குது. அப்படி நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு அதை வாங்கி இதோ இந்த குழந்தை வந்து இந்த வண்டியில் வச்சு ப்ரோட்டேட்டில் போட்டு கொண்டு வந்து கொடுக்கும். இது வந்து எங்களுக்கும் ஒரு சப்போர்ட்டுக்கா, எங்களுக்கு ஒரு நூறுரூபா கிடச்சா அது எங்களுக்கு ஒரு வருமானம் தானே. அதுதான் கான்செப்ட். உங்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம், எங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம பிஸ்னஸை பற்றி நிறைய பேருக்கு தெரியல, நானும் நிறைய வாட்டி சொல்லிட்டேன். ஆனால் அது புரியுதா புரியலையான்னு எனக்கு புரியல.
போதும்.
நம்ம பிஸ்னஸை பற்றி ஒரு வார்த்தை சொல்லிட்டு போங்க.
உங்களுக்கு கிடைக்காதது எங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கறது எங்கள் வேலை, அவ்வளோதான். என்னங்க?
அடுத்த வீடியோ இருக்குது. இந்த வீடியோ முடிச்ச பிறகு ஒரு பெரிய ஆர்டர் ஒன்று எடுத்தோம். அது வந்து அடுத்த வீடியோவில் வந்து நாங்கள் சொல்லுவோம். இதுக்கு முன்னாடி வந்தது அந்த ஆர்டர் தான். அமெரிக்காவுக்கு பொருள் போக போகுது. என்னங்க?
ம்
ஓகே.
இது இல்லாமல் இன்னொரு ஆர்டர் இருக்குது, அது இன்னும் பண்ணலை, பண்ணணும்.
ஆமாம்
ஏன்னா இடையில மழை வந்துச்சு, அது பண்ணலை, அது பெண்டிங் ஆயிடுச்சு.
ம்
நெக்ஸ்ட் வீக் அது பத்தாம் தேதிக்கு மேலே பண்ணிவிடுவேன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் பண்ணிடுவோம். காட்டுங்க, பை காட்டுங்க, பை பை கை காட்டுங்க.
ஆ போய் நிறையவே இருக்குது நம்மளுக்கு.
ஓகே, நிறையவே இருக்கு.
இது கார்டனில் போய் கேட்டால் கூட தரமாட்டாங்க.
இதுதான் தரவே மாட்டாங்க, பிச்சு தர மாட்டாங்க, ரேட் அதிகம்.
ஏன்னா ஆமாம் தரமாட்டாங்க, இங்கே மட்டும் தனியாக தரமாட்டாங்க. சரி ஓகே.
ஓகே,
நல்லா வளர்ந்து பேரை காப்பாற்றணும், சரியா?
ஓகே, நீங்களும் இந்த பிஸ்னஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்க. சாம் வந்து கிளம்புறாங்க. நல்ல பிள்ளையா இருக்கணும். வீடு விட்டு வீடு மாறினாலும் ஒழுங்கா இருக்கணும். ஓகே, உயிரோட இருக்கணும் மெயின்.
உயிரோட இருக்கணும்.
ஏற்கனவே ஒரு டெலிவரி ஆர்டர் அப்படிதான் கொண்டு போனார். அதே ஷர்ட்டு அதே ஷர்ட்டு தான் திரும்பி போட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். பாய். அவ்வளோதான், சாம் அப்படியே ப்ரோட்டேட் ஓட்ட போயிடுவார். ட்ராவல் தாங்க. இங்கேருந்து ஒரு பொருளை அடுத்த இடத்துக்கு கொண்டு மூவ் பண்ணுறதுக்கு தான் செம்ம காசு ஆகுது. அதான் உண்மை, அதுதான் காசு. எங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் கிடச்சாலே அது எங்களுக்கு பெருசுங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஓகே, ஏன்னா இது மாதிரி சர்வீஸ் பண்ணும்போது நீங்கள் அடுத்தடுத்தவங்களுக்கு ரெஃபர் பண்ணும்போது எங்களுக்கு கொஞ்சம் பிஸ்னஸ் சப்போர்ட் ஆகும்ல, அதுதான் காரணம். ஓகே, இதை பர்ச்சேஸ் பண்ண சிஸ்டருக்கும் ரொம்ப thank you சொல்லிக்கிறேன். மேலும் இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே இந்த வீடியோலாம் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் இருந்தாலும் சரி, இந்தியாக்குள்ளே எங்கே இருந்தாலும் சரி, ஏதாவது பொருள் வேணும்னா நாங்கள் அதை வாங்கி உங்களுக்கு நாங்கள் கொரியர் பண்ணுவோம். அதுக்கான வேஜஸ் எங்களுக்கு நீங்கள் கொடுத்துடணும் ட்ராவலெல்லாம். அதுதான் நம்மளுடைய பிஸ்னஸ் கான்செப்ட். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். பாய் பாய். அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறுவது குளோரி ராகவன். பாய் பாய்.
எல்லாரும் போடு. அடிக்குது, அடிக்குது. ஐயோ, இந்த சைடு வாங்க.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?